உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழ மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் ஐந்தாம் நாள் சந்திரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம். திதி காலை எட்டு ஐம்பத்தாறு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இரவு ஒன்பது எட்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். யோகம் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் காலை எட்டு ஐம்பத்தாறு வரை பாலவம், பின்பு இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். கோச்சாரம் சந்திரன் சுக்கிரன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.